ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டுக்கு தீபாவளிக்காக வந்திருந்தோம். அம்மா ஒரு காட்டில் பார்த்தீங்கன்னா
அன்னைக்கு நான் எங்க அப்பா ஃப்ரீயா போட்டோம்.
எல்லோரும் ஜாலியாக சுற்றிட்டு திரியிறோம். வாங்க அம்மா ஒரு காட்டை பார்க்கலாம்.
ஏன்டா
இப்போ எல்லோரும் கம்மாய்க்கு போயிட்டுருக்கோம். தண்ணி இருக்கான்னு பார்க்கலாம். மழை பெஞ்சுது. முன்னாடி நாங்கள் வரும்போது கம்மாயில் தண்ணியே இல்லை. இப்போ பார்க்கலாம் தண்ணி இருக்கான்னு.
அவனை புடி.
ஆவாரம் பூவெல்லாம் காசுக்கு விற்றுட்ருக்காங்க. எங்கள் ஊரில் பாருங்கள், ஆவாரம் பூ காசே இல்லாமல் கிடைக்கும். யாருக்கெல்லாம் ஆவாரம் பூ வேணும்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் காட்டிலே ஆவாரம் பூ தான் நிறைய.
நடுமலையில இருக்கான் பாருங்கடா, நடுமலையில நடக்கும்டா. ஏ இந்த ஆற முடுங்க அப்படின்னு
ஏய், இந்தா பாரா கொக்கு.
ஏறிடும். எங்க ஊர்ல கூட பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
நெசமாலே.
யாராவது அவன்கிட்ட சொல்லி நிறுத்த சொல்லுங்களேடா. கபடி கிரவுண்ட் மாதிரி போலாம் போகலாம்.
ஏ காக்கா,
ஆனா போட்டு விட்டு போயிடும் அப்படியே. பரவாயில்ல.
ஏன்டா கத்திக்கிட்டே வருது?
நான் வந்துருச்சுமா நம்மளை பார்த்தோன்னே.
ஆமாம், உன்னைய பார்த்துட்டு தான் வருதான்.
ஏ காக்கா, இங்கே இரு காக்கா.
கம்மாயில் தண்ணியெலாம் நிறைய இல்லை போல்.
ஏ காக்கா, இங்கே இரு காக்கா. ஏய், ஓடுது அது சுற்றுலா வேணாம். ஆமாண்டா.
ஏய், நண்டு கிடக்கான்னு பாருங்கடா. நண்டு கிடக்கான்னு.
அதுதாம்மா தேடிக்கிட்டு இருக்கேன் அந்த பள்ளத்துல தென்னு. ஆனா பொந்துதான் இருக்கு. கையை விட்டு எடுங்கம்மா, நீங்க எடுப்பியேம்மா.
நான் எடுக்க மாட்டேப்பா.
கொஞ்சம் எந்த போயிட்டு.
பார்த்தீங்கன்னா கம்மா ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி பூவாக ஒயிட் கலரில் பூ பூத்துருக்கு பாருங்கள். வெள்ளை கலரில் அழகாக இருக்குது. கம்மா ஃபுல்லாக இருக்குது இந்த பூ. பார்த்தீங்கன்னா கம்மா ஃபுல்லாக பூத்துருக்கு. ஓ, அங்கே தெரியுது பார்த்தீங்களா தென்னை மரம். அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஐயனார் கோவில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஐயனார்.
ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து நாவல் மரம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கையில் அந்த மரத்துலேயே தான் பழம் பழுத்துருச்சுன்னா அங்கே தான் இருப்போம். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு அந்த மரத்துக்கு தான் வருவோம். நாவப்பழம் எல்லாம் பொறுக்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் பனம்பழம் சீசன் வந்துருச்சுன்னா பனம்பழம் வந்து பெருக்கி பனை ஓலையை எடுத்து போட்டு சுட்டு அப்படி சாப்பிடுவோம். அப்புறம் இதோ ஈச்ச மரம் தெரியுது பார்த்தீங்களா, ஈச்சங்குருத்து பனங்குருத்து அதெல்லாம் வெட்டி சாப்பிடுவோம். தண்ணி கிடக்கு கம்மாயில், நிறைய தான் கிடக்கு.
நின்னு நின்னு நின்னு.
கம்மாய்க்கு வந்தாச்சு. தண்ணி ஓரளவுக்கு கிடக்கு. அதோ அங்கே தெரியுது பாருங்கள் மடை. இது நெட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு வயல். இது நெட்டுக்கு வந்து மடை இருக்கும்.
என்னன்னு?
நெட்டுக்கு மொத்தம் 5 மடை இருக்குது.
கல்லா நண்டோட இருக்கான்னு பாக்குறியா? இது என்ன கேணியா? தண்ணி கிடக்குது. கேணியா?
இந்த மாதிரி சின்ன வயசில் நாங்களும் ஜாலியாக விளையாண்ட ஒரு இடம் இந்த இடம்.
ஆழமா இறங்கிருப்பேன்.
பழைய ஞாபகம்லாம் வருது இந்த இடத்துக்கு வந்ததுக்கு உடனே. ஆடு மேய்க்கிறதுக்காக வருவோம். ஆட்டை கம்மாய்க்குள்ளே விட்டுட்டு இதோ அங்கே இருக்குது பாருங்கள் புளிய மரம். அந்த புளிய மரத்தில் அந்த கம்மாக்கரையில் தான் இருப்போம்.
காலேஜ் கேணி மாதிரி. என்ன வந்திய? நண்டு குடிக்கலான்னு வந்தோம். ஆசை ஆசையா ஒரு நண்டு கூட இல்லை. என்ன என்ன இருக்கு? கிழங்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவோட ஊர் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு இயற்கை பறவையோட சத்தம், இயற்கையான புல்வெளி, இந்த மாதிரி இடம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.